அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம Astro vanithakathirvel channel மூலம் புதிதாக நவராத்திரியை எப்படி வழிபடலாம் மற்றும் நவராத்திரியின் சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. நவராத்திரி தொடங்கும் நாள் அக்டோபர் 3 2024 வியாழக்கிழமை தொடங்கி அக்டோபர் 12 2024 சனிக்கிழமை அன்று விஜயதசமி நாளன்று முடியுங்க. நவராத்திரி என்றாலே நம் நினைவுக்கு வருவது கொலு வைப்பது தான். வீட்டிலும் கோவிலிலும் கொலுவை பார்த்தால் மனதுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். கொலு வைத்து வழிபாடு பண்ணும் வழக்கம் உள்ளவர்கள் கொலு வைத்து அம்பிகையை வழிபடலாம். கொலு வைக்கும் பழக்கம் இல்லை என சொல்பவர்கள், அம்பிகை வழிபாட்டை செய்ய விருப்பம் உள்ளவர்கள் ஒரு அகண்ட விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம். அகண்ட விளக்கு என்பது ஒரு பெரிய அகல் விளக்கை வாங்கி பெரிய திரி போட்டு 24 மணி நேரமும் அணையாமல் 9 நாளும் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றலாம். விளக்கை அம்பிகையாக நினைத்து வழிபட வேண்டுங்க. சிவ வழிபாட்டிற்கு மகா சிவராத்திரி, அம்பிகைக்கு நவராத்திரிங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரக்கர்களை அழித்து 10வது நாள் வெற்றியை கொண்டாடும் தினமான விஜயதசமி தினம் நிறைவாக கொண்டாடப்படும். நவராத்திரி வழிபாடு 9 நாள் நடைபெறும். 9 நாளும் 3 3 நாளாக பிரிக்கப்படும். முதல் 3 நாள் துர்க்கை வழிபாடு, அடுத்த 3 நாள் மகாலட்சுமி வழிபாடு, லாஸ்ட் 3 நாள் சரஸ்வதி தேவி வழிபாடு கொண்டாடப்படுங்க. நவராத்திரி வழிபாட்டின் மூலம் மன நிறைவு, செல்வமும் கிடைக்கும். வீட்டில் ஒற்றுமை ஏற்படும். இந்த நவராத்திரி வழிபாட்டை அனைவரும் எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யலாங்க. அதை எப்படின்னு பார்க்கலாம். வீட்டை கல்லுப்பு கொண்டு தூய்மை செய்ய வேண்டும். ஒரு தாம்பலத்தட்டில் பச்சரிசியை வைத்து அதில் ஒரு அகண்ட மண்விளக்கை ஏற்ற வேண்டும். இதுவே போதுமானதுங்க. காலை இரவு ஆவியில் வேக வைத்த உணவை உட்கொள்ள வேண்டும். மதியம் சாதாரண சமைத்த உணவை உண்ணலாம். தினமும் ஒருவருக்காவது உணவு தானம் அன்புடன் கொடுக்க வேண்டும். இப்படி எளிமையாக நவராத்திரி வழிபாடு செய்து அம்பிகை அருளை பெறலாங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.